Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்ல ninth sum, tenth sum, eleventh sum இதை பார்க்கலாமா? ஓகே, நைன்த்து சம் முதல்ல புக்கில் பாருங்கள். என்னெல்லாம் கொடுத்துருக்குன்னா எக்ஸ் இருக்குது, பத்து இருக்குது, ஒய் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது, இசட் இருக்குது. இது எல்லாமே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுத்தொடர் வரிசைனா அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் ஏபியில் இருக்குது. ஏபியில் இருந்ததுன்னா எக்ஸ் ஒய் இசட் வேல்யூ கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. ஏபினாலே என்ன? நமக்கு பொது வித்தியாசம் இருக்கணும். அப்போ தான் ஏபி, பொது வித்தியாசம் இருக்கணும், அதாவது காமன் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். டிஃப்ரென்ஸுக்கு ஃபார்முலா என்ன? செகண்டு மைனஸ் ஃபஸ்ட்டு போடலாம். That is equal to third minus second போடலாம். That is equal to fourth minus third போடலாம். That is equal to last minus அதுக்கு முந்தினது போடலாம். இப்படி போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எதை வேணாலும் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது, எதை எதோட வேணாலும் கம்பேர் பண்ணலாம். நான் முதல்ல ஒய்யும் இசட்டும் வர்ற மாதிரி எடுக்கிறேன். இந்த லாஸ்ட் ரெண்டையும் எடுக்கலாமா? இதை எழுதிட்டேன், ஈக்குவல் டு இதுன்னு எழுதிட்டேன். அப்போது இந்த ஒய் ஆப்போசிட் சைட் போகிற மாதிரி ப்ளஸ், அப்போ இது அங்கேயே தான் இருக்குது. இந்த மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் அப்படியே வச்சுக்கோங்க. இது ஆப்போசிட் சைட் போனால் minus twenty four equal to zero. அப்போ இது இது அப்படியே வரும். இது minus forty eight equal to ஜீரோன்னு ஆயிருச்சா? ஓகே, இது ஒரு ஈக்குவேஷன். ஒய் இசட்டில் ஒரு ஈக்குவேஷன் வந்துருச்சு. ரெண்டு மாறிகள் கண்டுபிடிக்கணும்னா இன்னொரு ஈக்குவேஷன் இதுலேயே வேணும். ஒய் இசட்டை வச்சே வேணும். ஒய் இசட்டை வச்சு வேறு என்ன இருக்குது? இந்த இதுவும் இதுவும் எடுக்கலாமா? இதில் ஒய் இருக்குது, இதில் இசட் இருக்குது. அதை எடுத்து நான் இங்கே எழுதிட்டேன். இதே மாதிரி ஒரு ஈக்குவேஷன் பண்ணும்போது ஒய் அப்படியே இருக்குது, இசட் இங்கே வருது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் இங்கே வந்தால் plus twenty four, plus twenty four minus டென்னா plus fourteen ஆயிரும், ஈக்குவல் டு ஜீரோன்னு ஆயிடுச்சு. இது செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணுறோம். அப்போ இந்த ஈக்குவேஷன் தூக்கி நான் கீழே போட்டேன். இசட்டு மைனஸ் இசட் குறி மாற்றாமல் அப்படியே நம்ம அடிக்கலாம். அது தானாகவே ஆப்போசிட் சைனாக இருக்குது. அதனால் அதை அடிச்சிடலாமா? அடித்தா மிச்சம் பாருங்கள், இது டூ ஒய், இது வந்து minus thirty four, bigger number sign போடுறோம், ரெண்டையும் கழிக்கிறோம் வேறு வேறு குறிங்கிறனால, ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இது இங்கே போச்சுன்னா தேர்ட்டி ஃபோர் ஆயிருமா? இந்த டூ இங்கே கொண்டு வந்தால் பை டூ ஆயிருமா? So thirty four two divide பண்ணால் ஒய்க்கு செவன்டீன் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இந்த ஒய் செவன்டீனை கொண்டு இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் எதில் வேணாலும் போடலாம். ஓகே, நான் இந்த ஈக்குவேஷனில் போடுறதா ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் போடுறேன். ஒய்க்கு பதிலாக seventeen plus Z minus forty eight equal to zero போடுங்க. அப்போ இசட் மட்டும் வந்துடும். இது ரெண்டையும் பண்ணும்போது பெரிய நம்பர் சைன் மைனஸ் ரெண்டு வேறு வேறு குறி தேர்ட்டி ஒன் வந்துடும், ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இசட் ஈக்குவல் டு இந்த தேர்ட்டி ஒன் இங்கே வந்தால் ப்ளஸ் தேர்ட்டி ஒன் ஆயிருச்சு. ஒய் கண்டுபிடிச்சாச்சு, இசட் கண்டுபிடிச்சாச்சு. எதில் வேணாலும் கொண்டு போய் போடுங்க. நமக்கு எக்ஸ் வேணும். எக்ஸ் இந்த ஒன்றில் மட்டும்தான் இருக்குது. இது இதையுமே எடுத்துடலாமா? ஸோ இதை எடுத்து எழுதியிருக்கு. அதில் ten minus x equal to ஒய்க்கு பதிலாக நம்ம எத்தனை போடலாம்? செவன்டீன் மைனஸ் டென்னு போடுங்க. அப்போ மைனஸ் எக்ஸ் வச்சுக்கோ, இது செவன் ஆயிரும். இந்த டென் இங்கே வந்தால் minus ten, minus minus cancel பண்ண இது மைனஸ் த்ரீ ஆகுமா? மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணால் எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ. லாஸ்ட்டில் எடுத்து எழுதுங்க, x equal to three, y equal to seventeen, z equal to thirty ஒன்னு எடுத்து எழுதிருங்க. அவ்வளோதான்.
ஈஸியாக இருக்கா? இது சால்விங் ஈக்குவேஷன் தெரிஞ்சதுனால இந்த சம் ஈஸியாக பண்ணிடலாம். அடுத்தது டூ பாயிண்ட் ஃபைவ்ல டென்த்து சம். புக்கை பார்த்துக்கோங்க. ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது இருக்கைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இருபது இருக்கைகள் இருக்குது, சீட்டு இருக்குது, இருபது சீட்டு இருக்குது. மொத்தம் எத்தனை வரிசை வருது? முப்பது வரிசை வரைக்கும் வந்துடுது. ஃபஸ்ட்டு வரிசை, செகண்ட் வரிசை, தேர்டு வரிசைன்னு முப்பது வரிசை வருது. அப்போ முப்பதுங்கிறது என்ன? என்ன ஏங்கிறது இருபது. சரி, அடுத்தது எப்படி மூவ் ஆகுது அப்படின்னா, அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கைகள் கூடுதலாக உள்ளது. ரெண்டு ரெண்டாக கூட்டிக்கிட்டே போங்க, அப்படி முப்பது வரிசை வருது. முதல் வரிசையில் இருபது, ரெண்டாவதுல இருபத்தி ரெண்டு, அப்புறம் இருபத்தி நாலு, அப்படி எத்தனை வரிசை வருது? முப்பது வரிசை தான் வருது. எண்ணிக்கை நமக்கு என்னன்னு தெரியாது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும், அப்போ கடைசியில் எல் என்ன வரும்னு கேட்குறாங்க. எல்லு தானே கண்டுபிடிக்கணும். என் எல்லை வச்சு ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியும் இல்லையா? இந்த ஃபார்முலா வச்சுக்கோங்க. N equal to L minus A by D plus one போடுங்க. என்னுக்கு பதிலாக அந்த தேர்ட்டி எடுத்துங்க. இதெல்லாம் எடுத்து எழுதணும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் இதுக்கு வரணும். ஏ டுவெண்ட்டி டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு, என்னங்கிறது முப்பது, அதிலிருந்து என்னுக்கு பதிலாக முப்பது, எல் தெரியாது, minus twenty by two plus one போட்டாச்சா? இந்த முப்பதில் இந்த ஒன்றை இங்கே கொண்டு வாங்க, முப்பது மைனஸ் ஒன்று, இந்த ரெண்டு இங்கே வந்தால் பெருக்கல்ல வந்துடும். ஓகேவா? அப்போ இது இருபத்தொம்பது பெருக்கல் ரெண்டுன்னா என்ன ஆகும்? ஐம்பத்தெட்டு நான் இங்கே கொண்டு வந்துட்டு இது அப்படி இங்கே வந்துருச்சு. இந்த மைனஸ் இருபது அங்கே கொண்டு வாங்க, ப்ளஸ் இருபது, ஐம்பத்தெட்டு இருபது கூட்டினா எவ்வளவு? எழுபத்தெட்டு தான். முப்பதாவது வரிசையில் எழுபத்தி எட்டு சீட்டு இருக்கும். ஓகேவா? செவன்ட்டி எயிட் சீட் இருக்கும். ஓகே, இப்போ அடுத்தது லெவன் சம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம் இது. ஓகேவா? இந்த சம்மில் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஏபி கூட்டுத்தொடர் வரிசையில் மூன்று அடுத்தடுத்த உறுப்புகள்னு சொல்கிறாங்க. மூணு உறுப்புகள், அதாவது கன்சிக்யூட்டிவ் த்ரீ டேர்ம்ஸ். கன்சிக்யூட்டிவ்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மூணு டேர்ம் சொன்னாங்கனாலே நடுவில் ஏ வச்சுக்கணும். ஏக்கு முன்னால் என்ன வரும்? அந்த டிஃப்ரென்ஸ், பொது வித்தியாசத்தை மைனஸ் பண்ணுறோம். ஏ மைனஸ் டி ஒரு உறுப்பு, ஏ ஒரு உறுப்பு, ஏ ப்ளஸ் டி ஒரு உறுப்பு. இதுக்கு முன்னால் நான் எழுதலை, நீங்கள் எழுதணும். என்னன்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் சமம் A minus D comma A comma A plus D என்க அப்படின்னு எழுதிக்கணும். Let the three terms in an A P be A minus D comma A comma A plus D அப்படின்னு இங்கிலீஷில் எழுதணும். தமிழ்லனா இது மூன்று உறுப்புகள் சமம் இவ்வளவு என்க அப்படின்னு எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது கூடுதல் கொடுத்துருக்குறாங்க. புக்கை பார்த்துக்கோங்க. இந்த மூணு உறுப்புகளுக்கு கூடுதல் கொடுத்துருக்குறாங்க. கூட்டுத்தொடர் வரிசைனா முதல்ல கூடுதல் தருவாங்க, பெருக்கு தொடர் வரிசைனா பெருக்கல் தருவாங்க. ஸோ இது கூட்டுத்தொடர் வரிசைங்கிறனால கூடுதல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணலாமா? கூடுதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஏழு. இப்போ plus D minus D cancel ஆயிருமா? மிச்சம் எத்தனை ஏ இருக்குது? மூணு ஏக்கு இருபத்தேழுனா ஏ சமம் இருபத்தேழு பை மூணுன்னு வந்துருமா? அப்போது ஒம்பது, மூணால் இருபத்தேழு வகுத்தாச்சு. ஏ ஆன்சர் வந்துருச்சா? சரி, இது வரைக்கும் நம்ம பண்ணாலே உனக்கு பாதி மார்க் கிடச்சிரும். ஓகேவா? அந்த மூணு டேர்ம் என்னென்னு எடுத்து எழுதணும். A minus D, A, A plus D என்க, இல்லை இங்கிலீஷில் இருந்தால் let the three terms be அப்படின்னு போட்டு இதை எழுதணும். இதை எழுதிட்டு ஏ கண்டுபிடிச்சாலே உனக்கு பாதி மார்க் ஆச்சு. சரி, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? அவற்றின் பெருக்கல் பலன், அதாவது ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே எழுதணும் ப்ராடக்ட் ஈக்குவல் டு இல்லை பெருக்கல் பலன் ஈக்குவல் டு, இந்த மூணுக்கும்.